Hello friends, welcome to Arasi samayal. நம்ம வீடியோவில் நவர மீன் குழம்பு வச்சுக்கலாம். நான் 1 கிலோ வாங்கி கழுவிட்டு குழம்பு மிளகாய் தூள், உப்பு, கொஞ்சம் போல் புளி தண்ணி ஒரு 2 ஸ்பூன் போட்டு காலையிலே ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் எல்லாம் தாளித்து விட்ருக்கேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு 2 தக்காளியை சும்மா ஒன்றும் பாதமாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 2 தக்காளி, ஒரு வெங்காயம், தேங்காய், சீரக மிளகெல்லாம் வறுத்து மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் ஊற்றிக்கலாம். நான் ஒரு 3 கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு மாங்காய் இதில் பாதி போட்டுக்கிறேன். எங்கள் மாமியார் வீட்டு சைடெலாம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய்லாம் போடுவாங்க. நான் அதையும் போட மாட்டேன், உங்களுக்கே தெரியும். நான் வந்து இன்றைக்கி மட்டும் ஒரு 3 கத்திரிக்காய் போட்டுக்கிறேன். இந்த நவர மீன் கூட நான் வாங்கினதில்லை, இதான் முதல் தடவையாக வாங்கியிருக்கேன். நான் ஒரு 10 பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாய் தூள் 3 ஸ்பூன் வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுட்டேன், உப்பு போட்டுட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம், புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் ஊற்றிக்கலாம். இப்போ ஒன்றா கொதிக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சுக்கலாம். அதே மீன் எடுத்து நான் ஒரு 4-5 பீஸ் வறுத்துருக்கேன். இதை பாருங்கள், எண்ணெயில் போட்டிருக்கேன். இப்போ திருப்பி விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ கத்திரிக்காய், மாங்காயெல்லாம் போட்டுட்டேன், மாங்காயும் போட்டுட்டேன். எல்லாம் வெந்துக்குச்சு. இப்போ நம்ம மீனை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.